ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், கடல் மீனவன். இப்போ தூண்டிக்கு போனால் தராத்தை பற்றி பார்க்க போகிறோமுங்க. இன்றைக்கி கடலுக்கு போயிட்டு வந்திருக்காங்கங்க. மீன் வந்து எல்லா வகையான மீனும் வந்திருக்குங்க. நல்லா பாடாமுங்க அந்த போட்டுக்கு. என்னென்னா நைட்லாம் சரியான மழையாமுங்க. கடலில் வந்து கடுமையான மழையிலையும் காற்றுலையும் கஷ்டப்பட்டு தொழில் செஞ்சு அந்த மீனை வந்து அவங்க பிடிச்சிட்டு வந்திருக்காங்கங்க. மீனை வந்து ஸ்டோரேஜில் வந்து ஐஸ் போட்டு வச்சுருவாங்கங்க. அந்த ஐஸ்க்குள்ளேருந்து அவங்களுக்கு எடுக்கிறதுக்கே சரியான கஷ்டமாக இருக்குமுங்க. எவ்வளோ கஷ்டப்பட்டு எடுக்கிறாங்கன்னு பாருங்கள். அந்த ஐஸ்க்கு உள்ளே உள்ள மீனை கையை வச்சு எடுத்தால் கை பயங்கரமாக கடுக்குமுங்க. அதனால தாங்க அந்த உரையை இப்போ கையில் மாட்டிக்கிட்டு எடுக்கிறாங்க.
அள்ளுன
மீனை ஃபுல்லாக கீழே இறக்கி வைக்கிறாங்கங்க. இறக்கி வச்சுட்டு கம்பெனிக்கு தூக்கிட்டு போய் அதுக்கு பின்னாடி எடை போடுவாங்கங்க. ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், கடல் மீனவன் அடுத்த வீடியோவில் சந்திப்போம். சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி.